One to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்தில் எந்த அளவுக்கு அடிப்படை விஷயங்களில் நீங்கள் தெளிவாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து நீங்கள் மேலே மேலே போக போக உங்களுக்கு வந்து சொல்லுவாங்கள்ல, பேஸ்மெண்ட்டும் ஸ்ட்ராங்காக இருக்கணும், அப்போ தானே பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்காக அடிப்படை ஜோதிடத்தை நீங்கள் ரொம்ப தெளிவாக குழப்பம் இல்லாமல் புரிஞ்சுக்கிட்டு போகணும். அந்த அடிப்படையில் இன்றைக்கி தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கிரகங்களோட அஸ்தங்கம் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ அஸ்தங்கத்தை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் சூரியனோட சுக்கிரன் வந்து ஒரு குறிப்பிட்ட பாகைக்குள்ளே சேரும்போது அந்த டிகிரிக்குள்ளே போகும்போது அஸ்தங்கம் ஆகிடும். முன்னே போனாலும் சரி பின்னங்க போனாலும் சரி அப்படின்னு சொல்கிறோம்ல. அப்போ சூரியனோட எந்த கிரகங்கள் போனாலுமே அஸ்தங்கத்துக்கு உட்படும் அப்படிங்கிறது எந்த வகையிலும் சந்தேகம் இல்லை. அப்படி பார்க்கும்போது சுக்கிரன் வந்து ஒரு எட்டு டிகிரி ஒம்பது டிகிரி சூரியனுக்கு முன்னால் போகும்போதும் சரி பின்னால் போகும்போதும் சரி அஸ்தங்கம் ஆயிடுது. அடுத்தது சூரியனுக்கு முன்னையோ பின்னையோ பதினோரு டிகிரியில் போகும்போது குரு வந்து, அதாவது பாகை அப்படின்னு சொல்லுவாங்க, முன்னையும் போகலாம் பின்னையும் போகலாம். அப்போ முன் பின் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு டிகிரியில் குருவும் அஸ்தங்கம் ஆயிடுது. சரி, புதன் வந்து எப்போதுமே சூரியன் சுக்கிரன் சேர்ந்து இருக்க கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்ல, புதனும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு டிகிரியில் சூரியனோட சேரும்போது அஸ்தங்கம் ஆயிடுது. அதுக்கு அடுத்தது செவ்வாய் சனி, இது வந்து முன்பின் ஒரு பதினைந்து டிகிரியில் வந்து அஸ்தங்கம் ஆயிடுதுங்கிறோம். ஸோ இந்த அஸ்தங்கம்னா என்ன அப்படிங்கிறதான் பார்க்கணும். அஸ்தங்கம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒளி கிரகம் நெருப்பு கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தான். இப்போ வந்து நெருப்பு ஏதோ ஒரு நம்மளை கொஞ்சம் தூரத்தில் எரிஞ்சிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ரொம்ப தூரத்தில் நிற்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த அனல் வந்து நம்மளை தாக்காது. கிட்ட நெருங்க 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 பார்த்தீங்கன்னா அந்த சூடு வந்து நம்ம மேலே கொஞ்சம் இருக்க, நம்ம உடம்புல படக்கூடிய சூடு அதிகமாகிட்டு இருக்கும். இதையும் தாண்டி அந்த நெருப்பு உள்ளார இறங்கணும்னா நம்ம வந்து நம்மளோட நிலை மாறிடும்ல. இதுதான் வந்து அஸ்தங்க நிலை அப்படிங்கிறது. எப்படின்னா சூரியனோடலேருந்து அதுக்கு அந்த கிடைக்கக்கூடிய ஒளி வந்து அது மேலே நேரடியாக படுறது தடுக்கப்படுது. இல்லைன்னா சூரிய வெளிச்சத்துக்கு முன்னாடி ஒரு டார்ச் லைட் அடித்தா எப்படி இருக்கும், அந்த இடத்துல ஒன்றுமே பண்ண முடியாதுல்ல. அது மாதிரி இது வந்து அந்த வெளிச்சத்தில் மங்கி போயிடுது இல்லையா. அப்போ என்ன பண்ணோம், ஒரு உயரமான ஆட்கள் எல்லாருமே நிற்கிற இடத்துல நம்ம போய் குள்ளமாக நின்னோம்னா என்ன தெரியும், நம்ம வெளியிலேயே தெரிய மாட்டோம் இல்லையா. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கிரகங்களும் தன்னுடைய நிலையை இழந்துடும் சூரியனை நெருங்கும் போதும். அதாவது முன்ன நெருங்கினா என்ன, பின்னாடி நெருங்கினா என்ன, ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் நெருங்கும் போதே இந்த பாதிப்புகள் வந்து நிறையா இருக்கும். பொதுவாக வந்து புதனுக்கு வந்து பெரிய அளவுக்கு சூரியனோட நெருங்கிறதுனால அஸ்தங்க தோஷம் பெரிய அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அவங்கவுங்க ஜாதகத்தில் பார்த்துட்டிங்கன்னா அந்த சூரியன் எத்தனை டிகிரியில் இருக்குது, அதை ஒட்டி இருக்கக்கூடிய கிரகங்கள் எத்தனை டிகிரியில் இருக்குங்கிறத அதிலே குறிச்சிருப்பாங்க. பொதுவாக வந்து அஸ்தங்கமாகிறது என்ன கணக்கு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, சூரியனோட புதன், அதாவது முன்னாலவோ பின்னாலவோ ஒரு பதிமூணு டிகிரிக்கு வரும்போது, அதாவது புதன்லேருந்து பதிமூணு டிகிரி சூரியன் முன்னாடி இருந்தாலும் சரி, சூரியன்லேருந்து புதன் பதிமூணு டிகிரி முன்னாடி இருந்தாலும் சரி, புதன் வந்து அஸ்தங்கமாகும் அப்படிங்கிறது இந்த அஸ்தங்க கணக்கு. அடுத்தது வந்து சுக்கிரன் அப்படின்னு பார்க்கும்போது சில இடங்களில் ஒம்பது டிகிரி நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டால் கூட சூரியனுக்கு முன்னால் ஒம்பது டிகிரி இருக்கிற வரைக்கும் சுக்கிரன் அஸ்தங்கமாகும். அதே போல் சூரியனுக்கு பின்னால் ஒம்பது டிகிரி இருக்கிற வரைக்கும் சுக்கிரன் அஸ்தங்கமாகுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போல் சூரியனுக்கு முன்னாடி பதினோரு டிகிரியோ பின்னாடி பதினோரு டிகிரிலேயோ குரு வந்து இயங்கும்போது குருவும் அஸ்தங்கம் ஆயிடுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. அடுத்தது இந்த அஸ்தங்கம் வந்து செவ்வாயும் சனியும் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. செவ்வாய் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சூரியனுக்கு முன்னாடி பதினஞ்சு டிகிரியில் செவ்வாய் வரும்போதும் சூரியனை கடந்து பதினைந்து டிகிரியை தாண்டுற வரைக்கும் செவ்வாயும் அஸ்தங்கமாயிடுது. அதே போல் சனி வந்து சூரியனுக்கு முன்னால் பதினைந்து டிகிரி செல்லும் போதும் சூரியனை கடந்து பதினைந்து டிகிரியை தாண்டுற வரைக்கும் இந்த சனியும் அஸ்தங்கம் ஆயிடுங்கிறதுனால இந்த அஸ்தங்க கணக்கு வச்சுருக்காங்க. இந்த அஸ்தங்க கணக்கு வந்து வெவ்வேறு இடத்துக்கு ஒரு ஒரு தகுந்த மாதிரி ஒரு டிகிரி ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி சில இடங்கள் முன்பின் மாறுபட்டாலும் இது கிட்டத்தட்ட இந்த அஸ்தங்கத்தை கணக்கில் வச்சுட்டு ஓரளவு பலன் சொன்னோம்னா ஜாதகம் பார்க்குறவங்களும் சரி, தன்னோட ஜாதகங்களை தானே பார்த்துக்கிறவங்களும் சரி, இதையும் ஓரளவு கணக்கில் வச்சுக்கணும். பட் இதையே மெயினாக எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லைங்கிறத இந்த இடத்துல நம்ம மெயினாக குறிப்பிட்டு சொல்கிறதுக்கு விரும்புகிறோம். ஜாதகத்தில் குறிச்சிருக்கிற அந்த பாதங்கள் அந்த டிகிரிகளை வச்சு வந்து எந்தெந்த கிரகங்கள் அஸ்தங்கம் ஆயிருக்கு அஸ்தங்கம் ஆகலை அப்படிங்கிறது கண்டுபிடிக்கலாம். இது அஸ்தங்கம்ங்கிறது வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாதுன்னு சிலர் சொல்லுவாங்க, சில பேர் நல்ல பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. புதனுக்கு பெரிய அஸ்தங்கம் இல்லைன்னு வச்சுக்கிட்டா கூட வச்சுக்கிட்டா கூட சுக்கிரனுக்கு வந்து பல இடங்களில் வந்து இந்த அஸ்தங்க பாதிப்பு வந்து நிறைய வந்து பாதிப்பை ஏற்படுத்துது. உதாரணத்துக்கு நம்ம சிம்ம லக்கணத்தெல்லாம் ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? இந்த சிம்ம லக்கணத்துக்கு வந்து சுக்கிரன் பத்தாம் இடத்துக்குரிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது இது சூரியனோட சேரும்போது அந்த குறிப்பிட்ட எட்டு ஒம்பது டிகிரிக்குள்ளே போகும்போது அஸ்தங்கம் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு தொழில் ரீதியான சில பாதிப்புகளை கிரியேட் பண்ணுது. வசதியானவர்களுக்கு தொழில் செய்யும்போது அதில் பாதிப்பு வருது, ஏழையாக இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பை கண்டினியூஸாக செய்ய முடியக்கூடிய சூழல் வருது. இந்த மாதிரி சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். பொதுவாக சுக்கிரன் வந்து கலத்திரத்தை குறிக்கக்கூடிய கிரகம், திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம்ங்கிறதுனால இந்த சுக்கிரன் அஸ்தங்கமானவர்களுக்கு திருமணம் நடத்தி வைக்கிறது அவ்வளோ ஈஸியான காரியமாக இல்லாமல் ஒரு போராட்டம் நடத்த வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறது பொதுவாக அந்த அஸ்தங்கத்துக்கு சொல்லக்கூடிய பலன். சரி, குரு அப்படின்னு பார்க்கும்போது குருவும் சூரியனும் பொதுவாக சேர்றது வந்து ஒரு யோகமான விஷயம்னு சொல்லுவாங்க, சிவராஜ யோகம் தான் சொல்லுவாங்க. அதுவும் வந்து ரொம்ப நெருக்கமாக இல்லாமல் கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. ஏன்னா அந்த பலனை முழுமையாக அனுபவிக்கணும்னா அப்போ குருவோட சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் என்னென்னா நிதி சம்மந்தப்படுது, குழந்தை சம்மந்தப்படுது, அறிவு சம்மந்தப்படுது. இதில் வந்து கொஞ்சம் ஷார்ட்டேஜ் அவ்வளோதான். இப்போ சேர்ந்துருக்கிறது யோகமாக இருந்தால் கூட இதில் சில நேரங்களில் ஒரு சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படுதுங்கிறத நம்ம பார்க்கணும். அடுத்தது சூரியனோட செவ்வாய் சேரும்போது என்ன பாதிப்புகளை கிரியேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் வந்து அதுவும் ஒரு நெருப்பு கிரகமாக இருந்தால் கூட இந்த சூரியன் வந்து எரியக்கூடிய ஃப்ளேம், செவ்வாய் வந்து அந்த கங்கு அப்படின்னு சொல்கிறோமா, செவ்வாயும் அந்த இடத்துல போனால் பஸ்பம் ஆகிடும். செவ்வாய் பஸ்பம் ஆச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று வந்து கொஞ்சம் பயந்த சுபாவத்தாக இருப்பாங்க, இல்லாட்டி வந்தீங்கன்னா எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டு காலுகையை உடச்சிக்கிட்டு வெட்டுக்குத்துன்னு இறங்குறவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து எந்த மிலிட்ரி, இந்த மாதிரி போலீஸு, இந்த மாதிரி பாதுகாப்பு, சர்க்கஸு, சாகசம்லாம் கை கொடுத்துருந்தா கூட இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பெரிய அளவுக்கு செவ்வாய் இதுவும் வந்து ஒரு வகையில் திருமணத்தை சில நேரங்களில் பாதிக்குது அப்படிங்கிறத நம்ம பெருசாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அஸ்தங்க தோஷம் அப்படின்னு சில விஷயங்களை எடுத்து சொல்லுவாங்க. அப்போ சூரியனோட வந்து சூரியனை தூரத்தில் நின்று பார்க்கறது தான் நல்லது, சூரியனோட ஒட்டும் போது வந்து நமக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும். சூரியனோட சனி சேரும்போது என்ன பாதிப்பை ஏற்படுத்துங்கிறத நம்ம ஏற்கனவே பல இடங்களில் பார்த்துருந்தா கூட இன்னொரு தடவை விஷயங்களை சொல்லி தான் ஆக வேண்டியதாக இருக்குது. சூரியனுங்கிறது முழுமையான நெருப்புன்னா இது வந்து ஐஸ் கட்டி. இந்த ஐஸ் கட்டி நெருப்பும் போட்டுனா என்ன ஆகும்? கட்டி உருகி போயிடும், அந்த பக்கம் நெருப்பும் அணைஞ்சு போயிடுது இல்லை. அப்போ சூரியனை வந்து சனி டிஸ்டர்ப் பண்ணி போய்டும், சனியை வந்து சூரியன் டிஸ்டர்ப் பண்ணிடும். அதனால் அது வந்து குறிப்பிட்ட ஒரு பதினஞ்சு டிகிரியில் வந்து சனி போகும்போது சூரியனை முன் போனாலும் சரி பின் போனாலும் சரி சூரியன் தன்னோட இயல்பு நிலையை மறந்துடும். இந்த இடத்துல சூரியனுக்கும் பாதிப்பு ஏற்படும். அப்போ சொல்லுவாங்கள்ல, நாலு பேரை அடித்து சிதைக்கும் போது நமக்கும் காயம் படாமல் இருக்கும் வடிவேல் சொல்லுவார் இல்லையா? அது மாதிரி வந்து அந்த சூரியன் சனி சம்மந்தப்படும் போது அந்த குறிப்பிட்ட பாகைக்குள்ளே வரும்போது சூரியனும் தன்னோட இயல்பு நிலையை இழந்துருது. அப்போ ஒரு ஒரு கிரகமும் அஸ்தங்கமாகும் போது அதோட நிலையை இயல்பு நிலையை இழக்கும்போது ஒரு ஒரு லக்கணத்துக்கும் அந்தந்த கிரகம் என்னென்ன பலனை கொடுக்கும், எந்தெந்த பாவத்தை குறிக்கும்னு சொல்கிறோம் இல்லையா? அந்தந்த பாவங்களை குறித்த பலன்களை கொடுக்கும்போது தடுமாற்றமும் ரெண்டு இடத்துல சில நேரங்களில் வந்து தடைகளையும் உருவாக்குறதுனால இந்த அஸ்தங்க தோஷங்கிறது ஓரளவு நீங்கள் பெருசாக அதையும் சேர்த்து தான் பார்க்கணும். நம்ம பொதுவாகவே வந்து தோஷத்தையும் அதையும் இதையும் மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா எதுவுமே எந்த வேலையுமே பார்க்க முடியாது. அது மாதிரி இதெல்லாம் வந்து அடிப்படை விஷயங்கள் தெரிஞ்சவங்க இதவும் ஓரளவு பார்த்து வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த அஸ்தங்கத்தை பற்றி சொல்ல போகிறோம். இந்த அஸ்தங்கத்தை பற்றி சொல்கிறதுக்கு முக்கியமான காரணம் கூட நமக்கு வந்து சில நேயர்கள் கேட்குற கேள்விகளை தான் நம்ம சொல்கிறோமே தவிர இல்லை சின்ன சின்ன சப்ஜெக்டெலாம் சொல்லி சொல்லி ஒரு ஒரு வீடியோ போடணும் அப்படிங்கிற நோக்கம் இல்லை. நிச்சயமாக ஏதோ ஜாதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அடிப்படை விஷயங்களை ஓரளவு அங்கங்கே ஃபுல்லாக தெரியலன்னா கூட ஓரளவு என்ன பேஸ் அப்படிங்கிறத ஓரளவு அடிப்படை விஷயங்களை ஓரளவு எல்லாம் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா யாரும் உங்களை ஏமாற்றாமல் இருப்பாங்க இல்லையா? அதுக்காக இந்த விஷயத்தை சொல்கிறோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். மீண்டும் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.